ஏழை சிவாச்சாரியார்களின் எத்தனையோ குடி விளங்கச் செய்கின்றேன் ஏழை சிவாச்சாரியார்களின் எத்தனையோ குடி விளங்க செய்கின்றேன் ஐயம்தான் அனைவருக்கும் எப்படி உங்களால் முடிகிறதென்று ஐயம்தான் அனைவருக்கும் எப்படி உங்களால் முடிகிறது என்று ஒருவனாக நின்று சைவ சமயத்தை கட்டி காக்கின்றீர் நீங்கள் ஒருவனாக நின்று தனி ஒருவனாக நின்று சைவ சமயத்தை கட்டி காக்கின்றீர் நீங்கள் ஓங்கு புகழ் பெற்றாலும் அயராது உழைக்கின்றீர் நீங்கள் புகழ் பெற்றாலும் அயராது உழைக்கின்றீர் நீங்கள் கண்டு கொண்டோம் உலக வரைபடத்தில் பிள்ளையார் பட்டியை கண்டு கொண்டோம் உலக வரைபடத்தில் பிள்ளையார் பட்டியை சத்தமில்லாமல் இடம்பெறச் செய்த உங்களையும் சேர்த்துதான் சத்தமில்லாமல் இடம்பெறச் செய்த உங்களையும் சேர்த்துதான் கும்பாபிஷேகத்திற்கு குருக்களாய் வருகின்றே திருமணத்திற்கு அமைச்சராய் வருகின்றீர் ஆம் எத்தனை கூட்டம் உங்கள் பின்னால் ஆம் எத்தனை கூட்டம் உங்கள் பின்னால் பல்லாயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்களை அற்புதமாக ஆரவாரம் இல்லாமல் நடத்தி முடித்த ஆண் யானை அல்லவா நீங்கள் பல்லாயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்களை அற்புதமாக நடத்தி முடித்த நீங்கள் விளையாட்டாக கூறுவார்கள் காலையிலே காரைக்குடி மதியத்திலே மலேசியா சிங்கார மாலையிலே சிங்கப்பூர் இரவிலே இங்கிலாந்து என்று விளையாட்டாக கூறுவார்கள் காலையிலே காரைக்குடி மதியத்திலே மலேசியா சிங்கார மாலையிலே சிங்கப்பூர் இரவிலே இங்கிலாந்து என்று இப்பொழுதுதான் தெரிகிறது இதெல்லாம் உண்மை என்று இப்பொழுதுதான் தெரிகிறது இதெல்லாம் உண்மை என்று ஆலய பணிகள் ஓடோடி எத்தனை எத்தனை தூரம் தூரம் நீங்கள் நீங்கள் சென்றாலும் சென்றாலும் கோட்டையூர் எட்டுக்கரை நாட்டார்கள் அழைத்தார் என்றால் அத்தனையும் விட்டு உடனே இங்கே வருகின்றேன் எத்தனை தூரம் நீங்கள் கடந்து சென்றாலும் கோட்டையூர் எட்டுக்கரை நாட்டார்கள் அழைத்தால் அத்தனையும் விட்டு இங்கே ஓடோடி வருகின்றேன் தோற்றத்தில் பொழிவு செயல்பாட்டில் உறுதி காரியத்தில் கச்சிதம் இவற்றிற்கு விடை எதிரே நீங்கள் நிற்கின்றேன் தோற்றத்தில் பொழிவு செயல்பாட்டில் உறுதி காரியத்தில் கச்சிதம் இவற்றிற்கு விடை எதிரே நீங்கள் நிற்கின்றேன் கற்பக கடவுளின் கருணையினை ஒட்டுமொத்தமாக பெற்றவர் நீங்கள் கற்பக கடவுளின் கருணையினை ஒட்டுமொத்தமாக பெற்றவர் நீங்கள் கணக்கில் அடங்கவில்லையே நீங்கள் நிகழ்த்திய சாதனைகளின் எண்ணிக்கை கணக்கில் அடங்கவில்லையே நீங்கள் நிகழ்த்திய சாதனைகளின் எண்ணிக்கை கண்டுகொண்டோம் கண்டுகொண்டோம் உங்களது அரும்பணியை இங்கே கண்டுகொண்டோம் கண்டு கொண்டோம் உங்களது அரும் நான்காவது முறையாக நமது கோட்டையூர் அம்பாளுக்கு நீங்கள் நடத்தி இருக்கின்ற இந்த குடமுழுக்கு பெருவிழா பெருஞ்சாந்தி பெருவிழா காணப்பெயர் அல்லவா அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் காணப்பெயர் அல்லவா அற்புதமாக அன்று ஆளின் கீழமர்ந்து அருளரைத்தான் நால்வருக்கு அற்புதமாக அன்று ஆளின் கீழ் அமர்ந்து இன்றோ கற்பகத்தின் கீழ் அமர்ந்து கல்விதனை வழங்குகின்றே கணக்கில்லாதோருக்கு இன்றோ கற்பகத்தின் கீழ் இருந்து கல்விதனை வழங்குகின்றே கணக்கில்லாத வேதாகமத்தோடு சாஸ்திரத்தையும் கைவரப் பெற்றீர் நீங்கள் வேதாகமத்தோடு சாஸ்திரத்தையும் கைவரப்பெற்றீர் நீங்கள் நகரத்தார் துணையோடு எட்டுக்கரை நாட்டார்கள் துணையோடு தலைமை சிவாச்சாரியார் கௌரவத்தையும் ஏற்றீர் நீங்கள் நகரத்தார் துணையோடு எட்டுக்களை ஆட்டார்கள் துணையோடு தலைமை சிவாச்சாரியார் கௌரவத்தையும் இயற்றியர் நீங்கள் கண்டம் விட்டு கண்டம் சென்று கூட முழுக்குகள் நிகழ்த்தினீர்கள் கண்டம் விட்டு கண்டம் சென்று கூட முழுக்குகள் நிகழ்த்துகிறீர்கள் காண்புடனே பாடசாலையை தோற்றுவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே சீராக சிவனரை கழகத்தையும் அமைத்தீர் எண்பத்தி ஐந்திலே எந்த இடத்திற்கு சென்றாலும் பின் வருவார் நீண்டன் கற்பகர் கடவுள் எந்த இடத்திற்கு சென்றாலும் பின் வருவார் இந்த கற்பக கடவுள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் பின் தொடர்வர் உந்தன் மாணவர்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் பின் தொடர்வர் உந்தன் மாணவர்கள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா கனடா ஜெர்மனியோடு கணக்கற்ற நாடுகளை கடந்து கவாய் தீவிற்கும் சென்று ஆன்மீக பணிக்காக அமெரிக்கா ஆஸ்திரேலியா கனடா ஜெர்மனியோடு கணக்கற்ற நாடுகளை கடந்து ஹவாய் தீவிற்கும் சென்றுவிட்டு விட்டேன் ஆலய ஆன்மீக பணிக்காக உலக வரைபடத்தில் தேடுகின்ற மிக அல்லல் பட்டு உலக வரைபடத்தில் தேடுகின்றோம் மிக கண்டுகொண்டேன் நீங்கள் கால் வைக்காத பகுதி வைக்காதேன் நீங்கள் கால் வைக்காத பகுதி வைக்காதீர்கள் சைவ சித்தாந்தத்திற்கு தனிப்பெரும் இடம் அளித்தீர்கள் நீங்கள் எத்தனையோ குடும்பங்கள் உங்களை காணுகின்றன கனவில் கும்பாபிஷேகத்திற்கு தனி இலக்கணம் கண்டீர் நீங்கள் கும்பாபிஷேகத்திற்கு தனி இலக்கணம் கண்டீர் நீங்கள் குருவாக எழுந்தருளி எங்கள் அனைவரையும் நீங்கள் எழுந்தருளி எங்கள் அனைவரையும் ஆண்டீர் நீங்கள் பாங்குடனே பாசமுடன் பல கோயில் நிகழ்ச்சிகள் நிகழ்த்திய பாங்குடனே பாசமுடன் பல கோயில் நிகழ்ச்சிகள் நிகழ்த்திய ஆன்மீக துறையில் பெற்றிருக்கிறீர்கள் அளவில்லா பட்டங்களை ஆன்மீக துறையில் பெற்றிருக்கிறீர் அளவில்லா பட்டங்களை சமுதாயத்திற்கே வாழ்ந்து பெற்றுவிட்டீர் பல சிறப்புகளை சமுதாயத்திற்கே வாழ்ந்து பெற்றுவிட்டீர் பல சிறப்புகளை டாக்டர் என்றும் விகாஸ் ரத்தனா என்றும் பேரரசர் என்றும் அழைப்பார்கள் உங்களை கற்பக விருட்சமாய் அத்தனையும் வழங்கிடுவீர் பின்னே கடக்கப் போகின்றேன் அருண் பெயரோடும் புகழோடும் இன்னும் இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்து எங்கள் அனைவரையும் அருளோடு ஆசி ஆசி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த அண்ணாவின் பொற்பாதங்களை தொடங்கி இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்